என்ன பண்றதுனே தெரியல அஞ்சு. இந்த சுபாவை எப்ப பாரு உன்கிட்ட வம்பு பண்ணிட்டே இருக்கு. ஏன் பண்ணுது, எதுக்கு பண்ணுது, சத்தியமா எனக்கு தெரியல. சாரி அஞ்சு, சுபாக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன். சுபாவை இழுத்து நாலு சப்பு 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 சப்புன்னு இந்த கண்ணமும் இந்த கண்ணமும் இந்த கண்ணமும் கொடுக்கணும்னு எனக்கு ஆசைதான். என்ன பண்றது? ஐயோ, அது ஒரு விஷயத்த நினைச்சு நினைச்சுதான், அம்மா உள்ளேயே அப்பா உள்ளேயே நினைச்சு நினைச்சு தான் நான் பாவம் பார்த்து விட்டுட்டு இருக்கேன். ஆனா இனிமே எப்பவாவது உன்கிட்ட வம்பு பண்ணுச்சுன்னு வையே, பார்க்கவே மாட்டேன் அஞ்சு. சப்புன்னு அரைகிறத விட எனக்கு வேற எதுவும் இல்லை. பாவம், உங்க வீட்டில் தான் உன்னை அவ்வளோ கஷ்டப்படுத்தி அவங்கள கூட உங்க அம்மாவை கூட அன்னைக்கு நான் சண்டை போட்டு திட்டிட்டு வந்தேன். ஆனால் என் தங்கச்சி உன்னை டார்ச்சர் பண்ணுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ செம்மையாக தான் திட்டி அமுச்சு விட்ருக்கேன். என்ன அடிக்க கை ஓங்கினேன், ஆனாலும் சரி வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டேன். சத்தியமா இல்லைன்னா அடிச்சிருப்பேன் அஞ்சு. எனக்கு அவ்வளோ டென்ஷன், ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரில. சாரி அஞ்சு, அது பண்ணதுக்காக நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். சாரி, எதுவும் பெருசாக எடுத்துக்காத, ஓகேவா?
பரவாயில்லைங்க. ஆனால் ஏன் இப்படி என்கிட்ட இப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. நானே சில நேரம் இந்த குழந்தை நம்மளோட குழந்தை தான் அப்படின்னு நான் சம்டைம்ஸ் யோசிப்பேன். ஆனால் இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஆ, இது உன் குழந்தை இல்லை, உன் குழந்தை இல்லை அப்படின்னு உங்களை சுட்டி காமிச்சிட்டே இருக்காங்க. ஏங்க அப்படி பண்ணுறாங்க? நான் இதுக்கு தான் நான் கல்யாணம் வேணாம் வேணாம் வேணாம்னு எங்கள் அப்பா கிட்ட அவ்வளோ பண்ணேன். உங்ககிட்ட கூட நான் எவ்வளோ சொன்னேன், வேண்டாங்க வேண்டாங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் இல்லை பண்ண உங்களை தான் பண்ணுவேன், உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் தானே என்னை விரட்டி விரட்டி பண்ணிக்கிட்டீங்க. நான் ஏதாவது உங்களை பண்ணுறேன்னு சொன்னாங்க, அப்புறம் ஏங்க உங்கள் தங்கச்சிக்கு புரியவே மாட்டேங்குது, உங்கள் தங்கச்சி இப்படி பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
அதான் நான் சாரி சொல்கிறேன்ல அஞ்சு, ப்ளீஸ் எதையும் நீ மைண்டில் ஏற்றிக்காத, ஓகேவா? நான் என்ன பண்ணுறது நீயே சொல்லு. நான் எங்கள் அப்பா அம்மா இல்லைங்கிற ஒரு காரணத்தில் வந்து ப்ளீஸ் சும்மா விடுறேன். இல்லைன்னா இனிமேல் என் வீட்டு பக்கம் வராதுன்னு விரட்டி விட்ருவேன். என்ன பண்ணுறது, அப்பா அம்மா இல்லை, அதுக்கு இருக்கிற ஒரு சொந்தம் அண்ணன்னு நான் மட்டும்தான். அதுக்காக தானே அஞ்சு யோசிக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா சத்தியமாக இதை கண்டிப்பாக விரட்டி தான் விட்டுருவேன் நான்.
வேண்டாங்க, ஏற்கனவே அவளுக்கு என் மேலே ரொம்ப கோவம். இது வேற நான் நீங்கள் பண்ணீங்கன்னு வைங்க, நான் தான் உங்களை பண்ண சொல்கிறேன் வைக்க சொல்கிறேன்னு அதுக்கு ஒரு பஞ்சாயத்து கூட்டுவாங்க. ஏன் ஏன் நல்லவளாக இருக்கணும் அப்படின்னு நான் இவங்கள்ட்ட மட்டும் நான் நினைக்கிறேன். ஆனால் இவங்க என்னை ஏதாவது பேசி பேசி காயப்படுத்துகிறாங்க. சத்தியமாக நான் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன் நீங்கள் வரும்போது. உங்ககிட்ட கூட நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க அப்படிங்க இப்படிங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல, சுக்கு நூறு ஆக்கிட்டாங்கங்க. நான் அந்த ஹாப்பியில் இப்போ எங்கே போச்சுனே தெரியல. அந்தளவுக்கு மைண்ட் செட் மாறிடுச்சு. அந்தளவுக்கு என் மனசை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி நொறுக்கிட்டாங்க. சத்தியமாக நொறுக்கிட்டாங்க. ஏங்க அப்படி? நான் உங்களுக்கு என்னங்க பாவம் பண்ணேன் பெருசா சொல்லுங்க.
அட நீ வேற அஞ்சு, அந்த பிள்ளை சொல்லுதுன்னு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அது ஒரு ஆளுன்னு. அட விட்டு தள்ளுவியா சும்மா விடு அஞ்சு, பார்த்துக்கலாம். நான் இருக்கேன்ல உனக்கு, அப்புறம் நீ கவலைப்படுற?
இல்லைங்க, என் லைஃப் அப்படி வீணாக போச்சு. நான் ஏங்க உங்கள் லைஃப்பை வேஸ்ட் பண்ணணும்? இந்த சொல்லுக்கு நான் உங்களை ஆளாக்கிட்டேனே. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரும் என்ன நினைப்பாங்க? உன்னோட குழந்தை இல்லை, வளகாப்பு நடந்துச்சுன்னு தெரிஞ்சுன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும் தானே இந்த குழந்தை உங்களோடது இல்லை அப்படின்னுட்டு. அவங்களாம் உங்ககிட்ட ஒரு மாதிரி கேட்பாங்க தானே. சாரிங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன் போல், எனக்கு அப்படி தான் தோணுது. இங்கே பாருங்கள், வளகாப்பை ரொம்ப கிராண்டெல்லாம் பண்ண வேணாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்ல வேண்டாங்க. எங்கள் ரிலேட்டிவ் மட்டும் வந்தால் போதும், அவங்களுக்கு மட்டும் சொன்னால் போதும். நான் அப்பா கிட்ட சொல்லிடுறேன், எங்கள் ரிலேட்டிவ் யாரும் வேணாம், வீட்டில் உள்ளவங்க மட்டும் வச்சு. ஏங்க எங்கள் வீட்டுக்கே போயிடவா? வளகாப்பை போய் எங்கள் வீட்லேயே நடத்திக்கிறலாமா?
என்ன அஞ்சு பேசுற நீ? அங்க நடத்தணுமா? எதுக்கு எதுக்கு அங்க நடத்தணுன்ற? ஒன்றும் வேணாம். மண்டபத்தில் தானே நம்ம புக் பண்ணியிருக்கோம், மண்டபத்துலேயும் நடத்திக்கலாம். எதுக்கு அங்கே நடத்தணும் இங்கே நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லிட்டே தான், அவங்களுக்கு தெரியும் தான் எல்லா விஷயமும், A to Z எல்லா விஷயமும் தெரியும். அவங்களாம் பெருசாக எதுவும் நம்மக்கிட்ட கேட்க மாட்டாங்க, உன்கிட்டே அதை பற்றி எதுவும் பேசவும் மாட்டாங்க. சரியா? சுபா தான் மெண்டல் மாதிரி இப்படி பேசும், மற்றவங்களாம் அப்படி கிடையாது. நீ அதை பற்றி ஃபீல் பண்ணாத அஞ்சு, நான் இருக்கேன்ல. நம்ம தான் மண்டபம் புக் பண்ணியாச்சு, அப்புறம் என்ன?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டையும் நீங்கள் சொல்ல வேணாம், ப்ளீஸ் விட்டுருங்க, வேணாம். உங்கள் தங்கச்சிக்கும் இனிமேல் சொல்ல வேணாம். ஏன்னா உங்கள் தங்கச்சி வந்தாலும் போச்சு, கஷ்டம் தான் படுத்துவாங்க.
ஏன் சொல்ல வேணாங்கிற? எதுக்கு சொல்ல வேணாம்? சொல்லாம இருந்தோன்னு வையேன், அது ஒரு பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு இருக்கும் சுபா. சொல்றதுதான் பிரச்சனை இல்லை அஞ்சு. சொல்லாம இருந்தோன்னு வையே, அதுக்கு ஒரு வம்ப கூட்டி என்னன்னே எனக்கு சொல்லலை, ஏன்னே சொல்லலை, அப்போ நீ யாரோ மாதிரி நினைக்கிற வைக்கிறேன்னு அதுக்கு ஒரு இது பண்ணிட்டு இருக்கும். அதுக்கிட்ட போராடவே முடியாது அஞ்சு, சொல்லிடுவோம்.
சொல்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, சொல்லிட்டு அவங்க பேசுகிறத என்னால் காதலாக கேட்க முடியாதுல்ல.
அது பேசுறதெல்லாம் நீ கண்டுக்காதன்னு தான் நான் சொல்றேன்.
எப்படிங்க கண்டுக்காமல் இருக்க முடியும்? பேசாமல் எங்கள் வீட்டில் வச்சு சிம்பிளாக எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும், வீட்டில் உள்ளவங்க மட்டும் வச்சு நடத்திடலாம்னு நான் நினைக்கிறேன். அப்பாட்ட சொன்னோன்னா அதை மாதிரி பண்ணிடுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி அவங்க வந்து உங்கள்கிட்ட ஏதாவது கேட்க உங்களை சங்கடப்படுத்தி வேண்டாங்க. இதுக்காக போய் மண்டபம் புக் பண்ணி மண்டபத்தில் வைக்கிறதெல்லாம் சரியில்லை, வேணாம். இவ்வளோ காசுலாம் செலவு பண்ண வேண்டவே வேண்டாம். ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்க.
ஏய் நீ வேற, நான் ஒத்துக்கிறேன்னு இல்லையா, உங்க அப்பா ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் கிராண்டா வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இருக்காங்க. சரியா? அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா.
அப்பாவுக்கு ஆசை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் தங்கச்சி பேசினதை என்னால் தாங்கிக்கிற முடியல.
ஜி இன்னொரு விஷயம், என் தங்கச்சி பேசினதை உங்கள் அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லாத. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு என் தங்கச்சியை சும்மாவே பிடிக்காது. இந்த விஷயத்தை பற்றி நீ ஏதாவது சொன்னான்னு வையே, அவர் சுத்துற வெறுத்துருவார் அஞ்சு. இந்த விஷயத்தை பற்றி உங்கள் அப்பா கிட்ட எதுவும் சொல்லாத, ஓகே?
இல்லைங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ப்ளீஸ் சொல்லாத அஞ்சு.
இல்லைங்க, நான் சொல்லலை. எனக்கு சுபானியை பிடிக்கும், பிடிக்காமலாம் இல்லை. ஆனால் அவங்க கிட்ட நான் கோவப்படக்கூடாது அப்படின்னு நான் ரொம்ப நினைப்பேன். உங்களுக்கு தெரியும்ல, சோனியா இருந்தாலும் சரி, எங்கள் பெரிய அண்ணியாக இருந்தாலும் சரி, ஏன் எங்கள் அண்ணன் அருண் அவங்ககிட்ட கூட அவ்வளோ கோவப்படுவேன். எங்கள் அம்மா அதுக்கு மேலே கோவப்படுவேன். அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் சண்டை போடுற ஆள். சுபானிக்கிட்ட இது வரைக்கும் நான் சண்டைன்னு போட்டிருக்கேனாங்க. ஏன் என்ன காரணம் தெரியுமா? நீங்கள் ஒரு ஆள் தான், நீங்கள் ஒரு ஆளுக்காக தான், உங்கள் ஒரு ஆளுக்காக மட்டும்தான் நான் உங்ககிட்ட எந்த சண்டையும் போட்டதே கிடையாது. ஏன்னா நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, உங்கள் தங்கச்சிக்கு யாருமே கிடையாது, உங்கள் தங்கச்சிக்கு நீங்கள் மட்டும்தான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கீங்களா, அந்த ஒரு வார்த்தைக்காக தான். ஏன்னா உங்கள் தங்கச்சி நாம் ஏதாவது பேசிட்டோம்னா நமக்குள்ளே எதுவும் சங்கடம் வந்துடும் அப்படின்ட்டு நான் ரொம்ப கோவத்தை பொறுமையாக பொறுமையாக கையாண்டுட்டு இருக்கேன். ஆனால் ரொம்ப பேசுகிறாங்க, அதான் கஷ்டமாக இருக்குது.
சரி விடு அஞ்சு, நான் தான் சாரி சொல்கிறேன்ல, கேளேன் ப்ளீஸ் அஞ்சு, புரிஞ்சுக்கோ. ஏன்
சரிங்க, ஒரு பக்கம் ஹாப்பியாக தான் இருக்குது, எங்கள் அண்ணன் அண்ணி எல்லாரும் கூட பேசிட்டேன் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் இந்த அண்ணி பேசுகிறதும் தாங்கிக்கிற முடியல. சொல்லி சொல்லி காமிக்கிறாங்களே உங்கள் குழந்தையா உன் குழந்தையா அப்படின்னுட்டு.
இங்கே பாரு, நான் சொல்கிறேன் கேளு. யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, யார் என்ன சொன்னாலும் இது என்னோட குழந்தை தான், உனக்கும் என்னோட குழந்தை தான். நீயும் அதை முதல்ல புரிஞ்சுக்கோ சரியா? நீ யார் எது அது சொல்கிறாங்க அவங்க இதை சொல்கிறாங்கன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறத ப்ளீஸ் விட்டுரு. என்ன அஞ்சு, ஓகே தானே நான் சொல்கிறேன் சரியா?
ஆ சரிங்க.
என்னம்மா வளையல் பிடிச்சிருக்கா? எனக்கு இந்த டிசைன் தான் பிடிச்சிருக்கு. சோனி கூட வேற டிசைன் காமிச்சா, ஏ போடி இதுதான் நல்லா இருக்கு, கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கு, கொஞ்சம் கிழிச்சு விடாது கை அப்படின்னு சொல்லி இதை தாம்மா வாங்கினேன். உனக்கு எப்படிம்மா பிடிச்சிருக்கா? அம்மா கரெக்டாக 3 பவுன் வந்தது.
நல்லா தாண்டா இருக்கு. நான் தெரியாம தான் கேட்குறேன், ஏன் தேவையில்லாத செலவு பண்ணிகிட்டு இருக்க? உங்கள் அப்பா தான் அவ்வளோ காசு செலவு பண்ணி வளையல் வாங்கியிருக்காருல்ல, நீ பேசாமல் அமைதியாக உன் காசை வச்சுட்டு இருக்க மாட்டியா? சும்மா செலவு பண்ணிட்டு தேவையில்லாத வேலை பண்ணிகிட்டு இருக்காருன்னு நான் போவையில் சொல்லலான்னு தான் பார்த்தேன். உங்கள் அப்பா அங்கிட்டு அங்கிட்டு அங்கே சுற்றிட்டு திரிஞ்சாரு. நம்ம பாட்டுக்கு ஏதாவது வார்த்தையை விட்டோம்னா, ஏண்டி அவன் எடுக்கிறேங்கிற நீ எடுக்கக்கூடாதுங்கிறியா என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சு கட்டிட்டு வந்துடுவார். எனக்கு தெரியுமியா, அதனால தான் நான் வாயை மூடிட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணோன்னு பார்த்தா ஃபோனும் உனக்கு போகவே மாட்டேன்ருச்சு. சரி போய் என்னமோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விட்டா நீ வாங்கிக்கிட்டே வந்துட்ட. ஏன்டா தேவையில்லாமல் பண்ணுற? உங்கள் அப்பா பண்ணுறது வேற, நீ பண்ணுறது வேறயா? ஆ சொல்லு. சும்மானே இருக்க மாட்டியா நகை விற்கிற விலைக்கு?
மா விடுமா, நம்ம அஞ்சுக்கு தானே, வேற யாருக்குமா செய்கிறோம்? அப்புறம் சும்மா போயா நிப்ப? எல்லா செலவையும் அப்பா பார்த்துட்டாரு, நான் போய் சும்மா நிற்க முடியுமா என்ன? அதனாலதான்.
டேய் இருந்தாலும் உனக்குன்னு ஒரு பிள்ளை இருக்கான், அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைங்கயா. அதை விட்டுப்புட்டு என்ன நீனு?
சேர்த்து வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும்மா, சேர்த்து வைக்காம எங்கே போக போகிறோம் சொல்லு? சேர்த்து வைப்போம். தங்கச்சிக்கு செய்கிறது இந்த மாதிரி விசேஷ நாளில் தான். இருக்கிறது ஒரு தங்கச்சி, அந்த பிள்ளைக்கு கூட ஆனாப்புல செய்யலைன்னா எப்படி? அதனால தான் கொஞ்சம் செய்யலான்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதாம்மா விடுமா, அதில் ஒன்றும் இல்லை விடு.
சரியா, உன் விருப்பம். அதுக்கு மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்க உள்ளுக்குள்ள, அப்புறம் ஏன்டா ரெண்டு பேரும் மூஞ்சிய மூஞ்சிய காமிச்சிட்டு இருந்திய? இவ்வளோ பாசம் தான் இருக்குல்ல.
என்ன பண்ணுறது, பாசம்தான் இருக்கு. ரெண்டு பேருக்கு என்ன ஈகோ தான், வேற ஒன்றும் இல்லைம்மா. ஈகோனால தான் இவ்வளோ பிரச்சனையும்.
சரி வீடு, ஏதோ அஞ்சுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு gift வளகாப்புக்கு, அவ்வளோதான். அஞ்சுக்கு குழந்தை பிறக்கும்போது என்னென்ன வேணுமோ வாங்கி போட்டுடலாம்.
அப்படி கூட பண்ணியிருக்கலாம்டா. அஞ்சு குழந்தைக்கு நீ எல்லாத்தையும் பார்த்து பண்ணியிருக்கலாம். அதை விட்டுவிட்டு இப்போதான் இந்த பிள்ளைக்கு ஒன்று பண்ணியிருக்க.
அது தனியாக பண்ணிக்கலாமா? நான் தாய் மாமங்கிற முறையில், இது அண்ணங்கிற முறையில், அது தாய் மாமாங்கிற முறையில் பண்ணிக்கிறலாம்.
என்ன அது கையில் வளையல் மாதிரி வச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆமாடி, அருண் தங்கச்சிக்கு போய் இன்னைக்கு எடுத்துட்டு வந்தான் வளையல் வளகாப்புக்கு. நல்லா இருக்கா? இந்த பாரு. அது என்ன வளவி தனியா போடுறாங்க? கொண்டாங்க, நல்லா இருக்கான்னு பார்ப்போம். இந்தா இந்தா பாரு, நல்லா இருக்கா? நல்லா இருக்கான்னு பாரு. தங்க வளவி நல்லா இல்லாமையா இருக்கும்? அதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. எத்தனை பவுனா வளவி? 3 பவுனுக்கு எடுத்திருக்கேன்டி. ஆமாம், தங்கச்சிக்கு போடணுமா, சும்மா வெறுங்கை வீசிட்டு போக முடியாதா? ஏன் அவங்க அப்பா எடுத்ததெல்லாம் கணக்கில் இல்லையாமா? தனியாக இவங்க செய்கிறாங்களோ? ஏன்னா தனியாக இவங்களுக்கு வரும்னு நினப்பு. ஏன்னா இவங்க பிள்ளைக்கு தனியாக போடுவாள்ல அவ, அதனால. ஏ என்ன பேசுகிற சீலா? தனியாக யார் போடுறது? அவன் பாசமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சும்மா வெறுங்கையை வீசிட்டு போக முடியாது, நம்ம பங்குக்கு பிள்ளைக்கு எடுத்துகிட்டு வரலான்னு. நீ ஏன்டி இப்படி பேசுகிற? ஒத்த ஏதோ நடிக்காதீங்க விவரம் தெரியாத மாதிரி, சரியா? நீங்கள் தான் சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏ எர்ரா, கடைசியில் உன் மகனுக்கு கொண்டு வந்து அவள் போடாமையா இருப்பா அப்படின்னு ஏதாவது ஐடியா கொடுத்துருப்பீங்க, அதனால் எடுத்துகிட்டு வந்திருப்பியான். எப்போ அப்படியே மாற்றி பேசாதீங்கத்த. நீ எல்லாம் ஒரு நல்ல மனுஷின்னு உன்கிட்ட இந்தாடி வளையல்னு கொடுக்குறேன் பாரு பார்க்குறதுக்கு. என்னைய சொல்லணும், உன் புத்தி எப்படியெல்லாம் போகுது பாரே. சி, கொண்டா வளைவிய. உடனே இங்கே போய் அங்கே போய் போறா. அவன் பாசமாக தங்கச்சிக்கு எடுத்து போடுவோன்னு அவன் வாங்கிட்டு வர்றேன். உனக்கு புத்தியெல்லாம் எங்கே போகுது பாரு. கொண்டாடி முதல்ல. இந்தாங்க, யார் வேணான்னா உண்மையெல்லாம் சொன்னால் உங்களுக்கெல்லாம் இப்படி தான் கோபம் வரும். இங்கே பாரு சீலா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, சொல்லி புட்டேன். போடி முதல்ல அங்கிட்டு. சோனி கொண்டே உள்ள வைமா. இந்தா, இவ ஒருத்தி பேசுகிறான்னு நம்ம கோவப்பட்டுக்கிட்டு கிடக்கோம். புடி, உள்ள கொண்டே வை. கொடுங்க அத்தை, ஒரு அளவு தான் அத்தை எல்லாமே.
மா, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டுமா. பொறுமைன்னு ஒன்று, ரொம்ப பொறுமையாக இருக்கேன் நான். பார்த்து நடந்துக்க சொல்லு.
எல்லாம் பிளானோட தான் பண்ணுறீங்க, பிளான் போட்டு பிளான் போட்டு. நான் தான் ஒரு லூசு மாதிரி இருக்கிறேன், ஒன்றும் தெரியாமல்.
அடேங்கப்பா, அடப்பா, நீங்களா? இதெல்லாம் உலகமாக நடிப்புடா சாமி. நம்புற மாதிரியா இருக்கு ஏதாவது? நீங்க ஒண்ணுமே தெரியாம இருக்கீங்களா? ஐயோயோ, இதெல்லாம் யாராவது கிறுக்கன் இருப்பேன், அவங்கிட்ட போய் சொல்லிட்டு இருங்க, எனக்கு ஒன்றும் தெரில, அது தெரில, இது தெரிலன்னு. வந்துட்டு இப்போதான் என்கிட்ட சொல்ல. இங்கே பாருங்க, அண்ணி அண்ணின்னு நான் உங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்துட்ருக்கேன். அந்த மரியாதையை காப்பாற்றிக்கோங்க. அதை விட்டுட்டு அண்ணிங்கிறதுக்கு பதிலாக நான் வேற ஏதாவது சொல்லிட்டேன்னா அது உங்களுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். என்னடா இவன் அப்படி சொல்லிட்டான் இப்படி சொல்லிட்டான், தேவையா? அதுக்கு தான் சொல்கிறேன்.
எனக்கு இதெல்லாம் தேவைதான். வாயை வச்சுட்டு இருக்க முடியல என்னால். கருமத்தில் போறேன் நான். ஏட்டி, கொண்டு இருந்தா வையி, பத்திரமா வை என்ன. ஆ சரிங்க அத்தை. இந்த அக்காவுக்கு புத்தியெல்லாம் ஏன் தான் அப்படி போதும்? அது ஜென்மத்துக்கு மாறாதுடி, நீ கொண்டு போய் வை.